ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆறு மாதத்தில் எப்படி வந்து ஒரு பவுன் கோல்டு காயின் எடுக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு பவன் எவ்வளோ வரும், எப்படி எடுக்கலாம், எப்படி சேமிக்கலாம் அப்படின்ற வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம கோல்டு காயினாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மியாகும். வேஸ்டேஜ் கம்மியாகும்போது நமக்கு அமௌண்ட்டும் வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வந்து நமக்கு கம்மியாகும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவு நம்ம வந்து கோல்டு காயின் எடுக்கிறது தான் எப்போவுமே பெஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ கோல்டு காயின் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே, அதே வந்து நம்ம திருப்பி ரிப்பீட் மோடில் கொடுத்துட்டு நம்ம வந்து நகையாக கன்வெர்ட் பண்ணும்போது அது நமக்கு லெஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து கோல்டு காயினை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் சென்று அதை வந்து விற்றுட்டு நம்ம வந்து அமௌண்ட்டை வந்து பேங்கில் போட்டு எஃப்ஐயில் போட்டு நமக்கு வந்து இந்த வட்டி வர்ற மணிலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் வந்து நகையாக கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக வேஸ்டேஜ் அப்பையும் கொடுக்க வரும். ஸோ நமக்கு லெஸ் ஆகும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தேவை பின்னாடி நகையாக மாற்ற மாட்டிங்கன்னா மட்டுமே கோல்டு காயின் எடுக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனுமே சொல்லுவேன். இப்போ நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எட்டு கிராமுக்கு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து எண்பதாயிரரூபா வருது, சரியா? எட்டு ஏன்னா ஒரு கிராம் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா போட்டிருக்கேன் கோல்டு காயின் ஒரு கிராம். ஏன்னா நகை ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது, நமக்கு ஆறு மாத காலம் இல்லையா, அதுக்காக நான் வந்து பத்தாயிரரூபா போட்டிருக்கேன். அப்போது எண்பதாயிரரூபா, சரியா? அப்போது எண்பதாயிரரூபா. அப்போ அதுக்கு வேஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பாயிண்ட் போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் ரெண்டு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ வருது எண்பதாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறுவா தான் வருது. இந்த வேஸ்டேஜில் தான் நம்ம நகை எடுக்கும்போது வந்து ரொம்ப கூட போகும். நீங்கள் முன்ன உள்ள வீடியோவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும் வேஸ்டேஜ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றது. இதுக்கு இடையில வந்து நம்ம வந்து கொஞ்சம் யுனிக்கான மாடல்ஸ்லாம் எடுக்கும்போது வேஸ்டேஜ் வந்து இருபது சதவீதம் கூட போகும். ஸோ அது வந்து நமக்கு காயினாக எடுக்கும்போது ரொம்ப கம்மி தான். அதனால தான் எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி அறநூறுவா வந்திருக்கு, சரியா? இப்போ மொத்தமாக பார்த்தோன்னா எண்பத்தி ஒன்று அறநூறு வந்திருக்கு. இந்த எண்பத்தி ஒன்று அறநூறுக்கும் மூணு சதவீதம் ஜிஎஸ்டி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா வந்திருக்கு, சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டும் இந்த எண்பத்தி ஒன்று அறநூறும் கூட்டினோன்னா எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு வருது, சரியா? இப்போ நம்ம எண்பத்தி நாலாயிரரூவா அப்படின்மே ரவுண்டாக பண்ணிக்கிடலாம், சரியா? இப்போ வந்து இதை வந்து நம்ம டார்கெட் அமௌண்ட் நமக்கு இப்போ எண்பத்தி நாலாயிரரூவா இப்போ நம்ம சேமிக்கணும். அப்போது மாதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். அப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணால் பதினாலாயிரரூவா வந்து நம்ம சேமிக்கணும், சரியா? இப்போ மாத சம்பளம் வாங்குறவங்கன்னா ஈஸியாக வந்து இப்போ எழுபது எண்பது அந்த ரேஞ்சில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு பதினாலாயிரரூவா ஈஸியாக வந்து சேமிக்க முடியும். பட் வந்து நம்மளால் வந்து முப்பது நாற்பது அப்படி வாங்குறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா மாதம் வந்து நமக்குள்ள செலவில் இவ்வளோ வந்து சேமிக்கிறது கஷ்டம், சரியா? இப்போ ஒரு நாள் சேமிப்பு அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தோன்னா, டெய்லி சேவிங்ஸ் பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அந்த கணக்கில் பார்த்தோன்னா நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வருது, சரியா? நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஒரு நாளைக்கு நம்ம சேமித்தோன்னா முப்பது நாளைக்கும் பதினாலாயிரரூவா நம்மளால் சேமிக்க முடியும், சரியா? அதே வீக்லி எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் அப்படின்னு கணக்கு பார்த்தோன்னா முப்பத்தையாயிரரூவா முப் சாரி மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாரம் நம்ம சேமித்தோன்னா பார்த்தோன்னா பதினாலாயிரரூவா நம்மளால் மாதத்துக்கு நமக்கு சேமிக்க முடியும், சரியா? அப்படி கால்குலேட் பண்ணோன்னா எண்பத்தி நாலாயிரரூவா நம்மளால் ஆறு மாதத்துக்கு வந்து சேமிக்க முடியும். இப்போ நகையாக வந்து நம்ம இந்த கால்குலேட் படி நகையை சேமிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு நகைக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிற கணக்கும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையுமே செக் பண்ணி பாருங்கள், சரியா? இப்போ வாரத்தால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சேமித்தோன்னா கிட்டத்தட்ட இந்த கணக்கு நம்ம எண்பத்தி நாலாயிரரூவா ஆறு மாதத்துக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். இவ்வளோ என்னால் சேமிக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஒரு பவுனை அரை பவுனாக மாற்றலாம், கால் பவுனாக மாற்றலாம், சரியா? அப்போ இதில் இருந்து இந்த கணக்கில் இருந்து பாதியாகவும் கால்வாசியாகவும் அமௌண்ட் வந்து நமக்கு கட் ஆகும். ஒரு பவுன் காயின் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்றது அவசியமும் கட்டாயமும் கிடையாது இல்லையா? நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம வந்து அவ்வளோ சேமித்து நம்மளால் வந்து எடுக்க முடிஞ்சதை நம்மளால் எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ பார்த்திங்கன்னா நகை ரேட்டு வந்து ரொம்ப ஹையஸ்ட்டாக போய்கிட்டுருக்கு. பொம்பளை பிள்ளையெல்லாம் நம்ம வச்சுருக்கோன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க முடிஞ்சால் தான் நம்மளால் சேமிக்க முடியும். நகைச்சீட்டு கூட நம்ம போட்டு சேமிக்கலாம். ஸோ நகை சீட்டை பொறுத்தளவு தங்க மயிலோடது நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து கல்யாணோடது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே ஸ்கீம் போட்டுக்கோங்க. ஏன்னா நகைச்சீட்டு போடும்போது நமக்கு வேஸ்டேஜ் வந்து வராது. நம்ம எந்த நகைனாலும் நம்ம எடுத்துக்கிடலாம், சரியா? இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிக்கிற அமௌண்ட்டை இல்லை நம்ம டிஜி கோல்டு கூட ட்ரை பண்ணலாம். அதுக்கான வீடியோவும் போட்டிருக்கேன், நான் செக் பண்ணி பாருங்கள். டிஜி கோல்டு கூட நம்ம போடும்போது நம்ம கையில் வந்து அமௌண்ட் வரும்போது நம்ம அப்பப்போ சேவ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே போனஸ் அமௌண்ட்லாம் நமக்கு வரும். ஸோ அதுவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதே ஸ்கீம்னு சொல்லும்போது மாதம் வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் இப்படி சேவ் பண்ணணும். இதே டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு நமக்கு வந்து நூறுரூவாயிலேருந்தே நமக்கு சேமிக்கலாம். ஸோ அதுவுமே நல்ல ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சு நாள், அடுத்த ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சு நாளைக்குள்ளே நம்ம எவ்வளோ எவ்வளோ பணம் சேர்க்க முடியுமோ சேமிக்கும் போது அதுக்கான போனஸ் அம் போனஸ் அமௌண்ட் வந்து அதில் கூட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அதுவுமே நல்ல ஸ்கீம் தான். ஸோ இப்படி ஒரு சின்ன சின்ன சேமிப்பு நம்ம சேமிக்கும் போது கண்டிப்பாக நம்மளாலையும் வந்து நகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க முடியும். பார்க்க வந்து ஒரு சின்ன சேமிப்பாக இருந்தாலுமே இது வந்து நாளடைவில் நமக்கு ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் வந்து நம்மளால் வீட்டில் இருந்த மணிக்கு சேமிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சேமித்து பாருங்கள். இப்படி நீங்கள் சேமிக்க முடியும். அதனால் இந்த பிளானை வந்து எடுத்துக்கோங்க. அரை சவரன் இல்லை கால் சவரன் சேமிக்கிறதா இருந்தால் இந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் பாதியை கட் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறையா money savings, gold savings video போடுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் செக் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள்.